திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஒன்றியம் கரைப்புதூர் முதல் நிலை கிராம ஊராட்சி. ஜனவரி 24. திருப்பூர் மாவட்டம் குடிநீர் பணியாளர்கள் கரைப்புதூர் கிராம ஊராட்சி. வணக்கம், நாங்கள் கரைப்புதூர் கிராம ஊராட்சியில் 10 ஆண்டு முதல் 20 ஆண்டுகள் வரை குடிநீர் விநியோகிகளாக தற்காலிக பணியாளராக பணி செய்து வருகிறோம். நாங்கள் இரவும் பகலும் பாராமல் பணியாற்றி வருகிறோம். ஊதியம் குறைவாக உள்ளதால் எங்களுக்கு ஊதிய உயர்வு வழங்குமாறும், கிராம ஊராட்சியில் நிரந்தர பணியாளராக நியமிக்க ஆவண செய்யுமாறும், மழைக்காலங்களில் எங்களுக்கு ரெயின்கோட் இரவு நேரங்களில் செல்ல டார்ச்லைட் மற்றும் எங்களுக்கு அடையாள அட்டை வழங்குமாறும், 2024 மற்றும் 2025 கான பொங்கல் கருணைத் தொகையை வழங்குமாறும், குடிநீர் பணியாளர்கள், டிராக்டர் பணியாளர்கள், எலக்ட்ரீசியன் கரைப்புதூர் எல்லாரும் ஒன்றிணைந்து கோரிக்கை முன்வைத்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியாளரை நேரில் சந்தித்து குறைகளை எடுத்து கூறி செய்து தாருங்கள் என்று கூறினார்கள்.
தமிழ்நாட்டிலேயே மிக பெரிய ஊராட்சி கரைப்புதூர் ஊராட்சி. பல்லடம் ஊராட்சி ஒன்றியத்திலேயே மிக பெரிய ஊராட்சி கரைப்புதூர் ஊராட்சி. இந்த ஊராட்சியில் 22 தண்ணி திறப்பாளர்களும் வாட்டர்மேன்களும் 5 துப்புரவு பணியாளர்களும் ஒரு மின்சார தொழிலாளியும் இருக்கிறார்கள். இந்த 28 பேருக்கும் ஊதிய உயர்வோ அவர்கள் பதவி உயர்வோ இன்னும் வழங்காமல் இருப்பது வேதனை அளிக்கிறது. இரவு பகல் பாராமல் பணி செய்யும் இவர்களுக்கு ஒரு நாள் ஊதியம் 100 ரூபா மட்டும்தான், 120 ரூபா மட்டும்தான் வழங்கப்படுகிறது. அன்றைக்கு 20 ஆண்டு காலமாக இவர்கள் பணிபுரிந்திருக்கிறார்கள். அன்று ஊர் சிறியதாக இருந்தது, மக்கள் தொகை குறைவாக இருந்தது. ஆனால் இன்று 35,000 பேர் மக்கள் தொகை கொண்ட ஊராட்சியாக வளர்ந்திருக்கிறது. அன்று 10 மேல்நிலை தொட்டி தான் இருந்தது. இன்று 10,000 லிட்டரு, 20,000 லிட்டரு, 30,000 லிட்டரு, 40,000 லிட்டரு, 60,000 litre, 1 லட்சம் லிட்டரு முடியும் மேல்நிலை தொட்டி வந்திருக்கிறது, உயர்ந்திருக்கிறது. ஆனால் அன்று கொடுத்த அதே ஊதியம் தான் இன்றும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மேட்டுப்பாளையம் குடிநீர் திட்டம் இருக்கிறது, அத்திக்கடவு குடிநீர் திட்டம் இருக்கிறது, எல்என்டி குடிநீர் திட்டம் இருக்கிறது. அது இல்லாமல் போர் 5 போர்கள் இருக்கின்றன. இப்படிப்பட்ட மேல்நிலை தொட்டிகளும் அதிகமாக இருக்கும் போது இவர்களுக்கு ஊதிய உயர்வு குறைவாக கொடுப்பது எந்த வகையிலும் நியாயமில்லை. அதுபோல் இவர்களுக்கு உண்டான பதவி உயர்வுகள் வழங்காமல் இருக்கிறது. அரசு ஊழியராக இவர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும். இவர்களுக்கு மக்கள் நலப்பணியாளர்கள் அந்த இதில் அவர்களுக்கு சலுகைகள் வழங்க வேண்டும். இரவு நேரங்களில் அவர்களுக்கு டார்ச் லைட் வழங்க வேண்டும். மழை நேரங்களில் ரெயின் கோட் வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாம இந்த வருஷத்துடைய பொங்கல் போனஸை தராமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு விரைவாக 10,000 விதமாக ஒவ்வொரு தொழிலாளருக்கும் போனஸ் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் இவர்களுடைய பணி இன்னும் நிறைய இருக்கிறது. இந்த ஊராட்சிக்கு தேவை இருப்பதால் இவர்களை கண்டு காணாமல் இருப்பது வேதனை அளிக்கிறது. அவையால் மாவட்ட தலைவரை சந்தித்து இந்த குறைகளெல்லாம் நாங்கள் பேசுவதற்கு வந்தோம். அவரிடம் சொல்லியிருக்கின்றோம். பல்லடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலர் அவர்களிடம் எங்கள் குறைகளை சொல்லியிருக்கின்றோம். இந்த கரைப்பு ஊராட்சி செயல் அலுவலரும் இதில் பங்கு கொண்டு இவர்களுக்கு நிரந்தர தீர்வை தருமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அவர்களும் விரைவாக இதை பண்ணி தருவதாக சொல்லியிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திருவின் நிஜ பார்வை TNP news 24/7.